بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين.
கண்ணியம் நிறைந்த எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்டம் திருப்பனந்தாள் கிளையின் சார்பாக வருங்கால தலைமுறையை மார்க்கம் காட்டி தந்த அடிப்படையில் வார்த்தெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய பள்ளிவாசலில் நடைபெறுகின்ற மக்தப் மதரசாவினுடைய நிகழ்ச்சியிலே நாம் அனைவரும் பங்கெடுத்திருக்கிறோம். இந்த அழகான தருணத்தில் நிறைய பாடங்களை நாம் கற்றுக்கொண்டாலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனைகள் என்ற தலைப்பின் கீழே சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஏராளமான வணக்க வழிபாடுகள், இபாதத்துகள் இருந்தாலும் பிரார்த்தனைக்கு வழங்கப்பட்ட ஒரு முக்கியத்துவத்தை போன்று இஸ்லாமிய மார்க்கத்தில் வேறு எந்த அமலுக்கும் முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை. அது நாம் நமக்காக செய்து கொள்ளக்கூடிய பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, அல்லது பிறர் நமக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனையாக இருந்தாலும், அல்லது நாம் பிறருக்காக பிரார்த்தனை செய்கின்றோம், எந்த வகை துவாவாக இருந்தாலும் அந்த துவாவிற்கு பல சிறப்புகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துவாஹு ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் இபாதத்துகளில் தலை சிறந்தது என்றார்கள். அப்ப இபாதத்துகளில் தலை சிறந்தது துவா. நாம் நமக்காக செய்யக்கூடிய துவா வணக்க வழிபாடுகளில் சிறந்தது. அதே போன்று பாருங்கள், நாம் பிறருக்காக துவா செய்கின்றோமையானால் அதை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும் பொழுது, மன் தஆலி அஹீஹி பில் அஹ்ரிஹி, யார் ஒருவர் தன்னுடைய சகோதரனுக்காக முஸ்லிமாக இருக்கிறார் என்ற ஒற்றை காரணத்திற்காக வேண்டி அவருக்கு ஒரு தேவை இருக்கும் பொழுது அந்த தேவைக்காக இறைவனிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். அப்படி நாம் பிறருக்காக நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அதனுடைய சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ் ஒரு வானவரை நியமிக்கின்றான். வானவரை நியமிப்பது என்றால் சாதாரணமான விஷயம் இல்லை. இப்ப உதாரணத்திற்கு நம்முடைய பகுதிகளில் ஒரு பகுதியில சாலை போட வேண்டிய வேலை இருக்கிறது.
அப்ப அந்த சாலையை அமைப்பதற்குரிய பணியை யார் செய்வா? அந்த ஏரியால உள்ள ஒரு கவுன்சிலர் செய்யலாம். அப்படி இல்லையா அந்த பகுதியை ஆட்சி செய்யக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் ஒரு எம்எல்ஏ செய்யலாம். நம்ம பகுதியில சாலை அமைப்பதற்காக ஒரு அமைச்சரை நியமித்தால் அது எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பணியாக இருக்கும். அப்ப அது போன்ற ஒரு பணிதான். என்ன பணி என்றால், நாம் பிறருக்காக துவா செய்கின்றோமையானால் அந்த துவா செய்யக்கூடிய நேரத்துல அல்லாஹ் ஒரு வானவரை நியமிக்கின்றான். வானவரை நியமித்து நாம் கேட்கக்கூடிய துவாவிற்கு அது அப்படியே நடக்கட்டும், அல்லாஹ் அதை கபுல் செய்து கொள்ளட்டும், அல்லாஹ் அதை நிறைவேற்றி தரட்டும் என்று அவர் நம்முடைய பிரார்த்தனையை ஆமோதிக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் வலக்கபி மிஸ்லிக்க, உனக்கும் அது போன்று ஏற்படட்டும். நீ பிறருக்காக என்ன துவா செய்கின்றாயோ, ஒருவருக்கு வியாபாரத்துல நஷ்டம் ஆயிருச்சு, அவருடைய நஷ்டத்திற்கு ஈடாக ஏதாச்சும் நம்ம பிரார்த்தனை செய்யணும்னு வைங்க, நமக்கு ஏதாவது ஒரு விதத்துல நஷ்டம் வர வருவதை போன்று இருந்தால் அல்லாஹ் அந்த நஷ்டத்துல இருந்து நம்மளை பாதுகாத்துருவான். நம்முடைய உறவினருக்கோ இல்லது அண்டை வீட்டுக்காரருக்கோ இல்லை யாரோ ஒருவருக்கோ ஒரு நோய் வாய் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள், அவருடைய நோய்வாய்க்காக நாம் ஆரோக்கியத்தை வேண்டி ஷஃபாஅத்தை வேண்டி நாம் துவா செய்தோமையானால் அல்லாஹ் நோயிலிருந்து நம்மை பாதுகாப்பான். நம்முடைய உறவினர்ல யாருக்கோ ஒருவருக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருக்கிறதா, அவருக்கு குழந்தை பாக்கியம் என்று நாம் துவா செய்தால் அல்லாஹ் நமக்கு குழந்தை பாக்கியத்தை வழங்குவான். அப்ப யாருக்காக நாம் என்ன துவாவை செய்கின்றோமோ அதே போன்று நமக்கும் ஏற்படட்டும் என்று அந்த வானவர் நமக்காக துவா செய்கிறார். இப்ப எவ்வளவு பெரிய துவாவுக்கு சிறப்பை பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் முஸ்லிம்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைக்கு. முஸ்லிம்கள் அல்லாதவங்க இருக்கிறாங்கல்ல, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்களங்க, அவர்களுக்கு கூட இந்த துவா எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை, எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை பெற்றுத் தருகிறது என்றால், அல்லாஹுவின் தூதருடைய காலகட்டத்தில் வாழ்ந்த முஷ்ரிக்கீன்கள், மக்காவில் வாழ்ந்த காஃபிர்கள், அவர்கள் அல்லாஹுவை அறியாமல் இருக்கவில்லை. இப்ப நம்ம பகுதியில் இருக்கிறாங்கல்ல அந்த மாற்று மத நண்பர்களை நாம் எடுத்துக்கொண்டோமையானால் அல்லாஹுவை பற்றி அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அல்லாஹ்னா யாருன்னு கேட்டா முஸ்லிம்களுடைய கடவுளுங்கன்னு போயிடுவாங்க. ஆனா மக்காவில் வாழ்ந்த காஃபிர்கள் எப்படி தெரியுமா இருந்தாங்க? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், லவ் சஅல்துமூஹு, நீங்கள் அந்த காஃபிர்கள் இடத்துல கேட்டால் என்ன கேட்கணும்? மன் ஹலக சமாவாத்தி வல் அர்த், இந்த ஏழு வானங்களையும் பூமியையும் படைத்தது யார் என்று நீங்கள் கேட்டீர்களேயானால் ல யகூலுன் அல்லாஹ், அவர்கள் அல்லாஹ் தான் படைத்தான் என்று சொல்வார்கள். இப்ப மக்காவில் வாழ்ந்த முஷ்ரிக்கீன்கள் எதை நம்பி இருந்தாங்க? ஏழு வானங்களை படைச்சது அல்லாஹ் தான், இந்த பூமியை படைச்சது அல்லாஹ் தான் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதே போன்று மண் சஹர லைலவன் நஹார், இரவையும் பகலையும் மாறி மாறி வர செய்பவன் யார் அப்படின்னு போய் கேட்டு பாருங்க. அதற்கும் அவர்கள் அல்லாஹுதான் என்று பதில் சொல்வார்கள். அப்ப ஏழு வானங்களை படைத்தது அல்லாஹ் என்று நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். பூமியை படைத்தவன் அல்லாஹ் என்று நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அதே போன்று இரவையும் பகலையும் மாறி மாறி வர செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவன் யார் என்று கேட்டால் அதற்கும் அல்லாஹுதான் சொந்தக்காரன் என்று அவர்கள் வாக்குமூலம் கொடுத்தார்கள். இருந்தாலும் அவர்கள் லாத்து மனா உஸ்ஸா என்கின்ற கடவுள்களை வணங்கி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட முஷ்ரிக்கீன்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். சூரத்துல் ஃபுர்கான் என்கின்ற அத்தியாயத்தினுடைய கடைசி வசனத்தை எடுத்து பாருங்க. குல்மா யஅபஉ ரப்பி பிக்கும் ரப்பி லௌலா துஆக்கும், என்னுடைய இறைவன் உங்களை எப்படியோ அழித்திருப்பான். நீங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறீங்கல்ல, அல்லாஹ் நினைத்திருந்தால் உங்களை எப்பொழுதோ அழித்திருப்பான், உங்களை அழித்து ஒழித்திருப்பான், உங்களை நாசமாக்கி இருப்பான். ஆனால் அல்லாஹ் ஏன் தெரியுமா உங்களை விட்டு வைத்திருக்கிறான்? அதற்குரிய காரணத்தை திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. லவ்லா துஆவுக்கும், உங்களுடைய பிரார்த்தனை மட்டும் இல்லாதிருந்தால், உங்களுடைய துஆ மட்டும் இல்லாதிருந்தால் அல்லாஹ் உங்களை எப்படியோ அழித்திருப்பான், எப்பயோ அல்லாஹ் நாசமாக்கியிருப்பான் என்று திருமறை குர்ஆன் பேசுகிறது. அவர்கள் என்ன துஆ செஞ்சாங்க தெரியுமா? இந்த உலகத்துல வாழும் போது சிலைகளை வணங்கிட்டு இருப்பாங்க. உலகத்தினுடைய ஆசாபாசங்களுக்காக, உலகத்தினுடைய பொருளாதாரத்திற்காக மார்க்கத்தை வளைந்து கொடுத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் கடலிலே பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நடு கடலிலே அல்லாஹ் சூறாவளியையோ புயலையோ அனுப்பி அவர்களை அல்லாஹ் சோதித்தானேயானால் அல்லாஹ் இடத்துல கையேந்திருவாங்க. அப்ப சிலைகளை போய் கூப்பிட மாட்டாங்க. அல்லாஹ்விடத்துல பரிசுத்தமாக இஹ்லாஸோடு கையேந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த துவாக்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் அல்லாஹ் உங்களை விட்டு வச்சிருக்கிறான். இப்ப துவாவினுடைய முக்கியத்துவத்தை பாருங்க. அவன் இணை வைக்கிறான் என்பது அல்லாஹ்விற்கு தெரிகிறது. இணை வைப்பு என்றால் சாதாரண இணை வைப்பு அல்ல, அல்லாஹ் என்றால் யார் என்று தெரிந்து கொண்டு அவன் இணை வச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் காப்பாற்றுகின்றானேயானால் அதனுடைய பின்னணி துவாவாக தான் இருக்கிறது என்று திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது. அப்ப துவா என்கின்ற அந்த பிரார்த்தனை என்கின்ற அந்த இபாதத்திற்கு இறைவனிடத்துல அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. இது ஒன்று. அடுத்து இரண்டாவது பாருங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் எவ்வளவு சிறப்பு மிக்கவர்கள் என்றால், நாம் அனைவருமே இந்த பத்து மாத கால பிரச்சாரத்தை ஆரம்பிச்சதிலிருந்து நிறைய நம்ம தெரிஞ்சிட்டோம். ஹலீலுல்லா அவர்கள் அல்லாஹ்வினுடைய உற்ற தோழர். அது மட்டும் இல்லாமல் மறுமை நாளிலே முதல் முதலாக ஆடை அணிவிக்கப்படக்கூடியவர். அதே போன்று இந்த உலகத்தில் வாழும் பொழுது கொள்கை உறுதியோடு வாழ்ந்தவர், ஒரு காலத்திலும் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காதவர், ஒரு ச ஒரு மனிதராக இருந்து தனி சமுதாயத்தை போன்று அவர் செயல்பட்டவர் என்பதையெல்லாம் நாம் நிறைய தகவலை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அவ்வளவு சிறப்புகளை வாரையும் வழங்கியிருக்கின்றான். ஏன் இந்த இரண்டையும் நாம சொல்றோம் தெரியுமா? இஸ்லாத்துல பிரார்த்தனைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது, அதுவே அவ்வளவு சிறந்தது. அதே போன்று நபிமார்கள்ல மிகச்சிறந்தவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவாக்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும். இப்ராஹிம் நபிக்கு ஒரு சிறப்பு இருக்குது.
பிரார்த்தனைக்கென்று இஸ்லாத்துல தனி சிறப்பு இருக்கிறது. அப்ப இரண்டும் ஒன்று சேரும் பொழுது அது எவ்வளவு பெரிய சிறப்பாக இருக்கும் என்பதை நாம தெரிந்து கொண்டு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடத்துல சில பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க என்பதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் வாயிலாக, அதே போன்ற ஹதீசுகள் வாயிலாக சில துவாக்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த துவாவை நாம் என்ன செய்யணும்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலும் தன்னுடைய சூழ்நிலைக்கு தகுந்தார் போல, தன் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளுக்கு தகுந்தார் போல பல பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. உண்மையான மூமினாக இந்த உலகத்தில் வாழ்ந்தோமையானால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையான மூமினாக வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த நிகழ்வுக்கு ஏற்றார் போல அவர்கள் இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்தார்கள். நாமும் உண்மையான மூமினாக இருப்போமேயானால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்தெந்த நிகழ்வுகளை எல்லாம் சந்தித்தார்களோ, எந்தெந்த சோதனைகளை எல்லாம் சந்தித்தார்களோ, என்னென்ன துன்பங்களை எல்லாம் சந்தித்தார்களோ அந்த அனைத்தையும் நாமும் சந்திக்க விருப்பம். எப்ப நாம இப்ராஹிம் நபியை போன்ற உண்மையான மூமினாக இருந்தால். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு நேரத்திலும் இறைவனிடத்துல என்னென்ன துவாக்களை செய்திருந்தார்களோ அந்த துவாக்களை நாம் கற்றுக்கொண்டு அதை இறைவனிடத்தில் கேட்க வேண்டும் ஒன்று. அது இல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த துவாக்களில் இருந்து நமக்கு நிறைய படிப்பினையும் இருக்கிறது. பிள்ளைகளை எப்படி நாம சரியான முறையில வள, நிறைய பேருக்கு என்ன கவலை தெரியுமா, என் புள்ள மதரசாவுக்கு கரெக்டா போறாங்க, ஆனா ஸ்கூல் லீவ் விட்டா அவ பள்ளி பக்கமே போறது இல்ல. எல்லா பெற்றோர்களுக்கும் கவலை இருக்குதா இல்லையா? என் புள்ள மதரசால குர்ஆன் ஓதுறதோட சரிதான், வீட்டுக்கு வந்தா அவன் குர்ஆனை ஓதவே மாட்டான். அந்த மாதிரி மதரசாக்கு போய் நிறைய துவாவை மனப்பாடம் பண்றான், ஆனா காலப்போக்கில் அந்த துவாக்களை எல்லாம் அவன் மறந்து விடுகின்றான். அதையெல்லாம் அன்றாட தினம் அவன் கடைபிடிக்கிறது இல்லை. எல்லாமே மதரசால அந்த ஆசிரியரும் அந்த ஆலிமாக்களும் தன்னால் முடிந்த அளவிற்கு என்ன செய்யறாங்க, முழு முயற்சியோட தான் பிள்ளைங்களுக்கு எல்லாம் சொல்லி தராங்க. அதே போன்று பெற்றோர்களாகிய நாமும் நம்முடைய பிள்ளைகள் சரியாக வளர வேண்டும், சரியாக வார்த்தெடுக்கப்பட வேண்டும், பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாமும் எல்லாமே மதரசாவுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஆனா தப்பு இல்லை. ஆனால் மதரசாவிற்கு அனுப்புகின்றோமே ஒழிய மார்க்கம் கற்றுத்தந்த அடிப்படையில் நாம் அதை கண்காணிக்கின்றோமா? மார்க்கம் கற்றுத்தந்த அடிப்படையில் நம்முடைய பிள்ளைகளை நாம் சரியாக வளர்க்கிறோமா என்பதில் தான் நாம் என்ன செய்யறோம், கோட்டை விட்டுறோம். பிள்ளைங்களை மதரசாவுக்கு அனுப்புனா மட்டும் பத்தாது, அதோடு சேர்த்து இன்னும் சில தகவல்களையும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் இந்த தலைப்புல நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்த்துருவோம், சரிங்களா? அதுல முதல் விஷயமா பாத்தீங்கன்னா, நாம மறுமையினுடைய வாழ்க்கை என்ன செய்யறோம், எதிர்பார்த்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மறுமையில இறைவனை நாம் சந்திக்கும் பொழுது அந்த சந்திப்புல இறைவன் கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் நாம சரியா பதில் சொல்லிடணும். அதுல நாம குறை வச்சிடக்கூடாது. இறைவன் கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் சரியாக பதில் சொல்லி சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டும் என்று எல்லாரும் விரும்புகிறோம். ஆனால் அதற்குரிய ஏற்பாட்டினை நாம் சரியாக செய்கிறோமா?
அதற்குரிய இபாதத்துகளை நாம் சரியாக செய்கிறோமா? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே காட்டி தந்த ஒரு அழகிய முன்மாதிரியை நாம் கடைபிடிக்கின்றோமா என்று கேட்டால் அதுல பெரும்பான்மையான மக்கள் இன்றைக்கு என்ன செய்யறோம்? அதுல அலட்சியமாக அறியாமையில் நாம் இருந்துகிட்டு இருக்கிறோம். இப்ப உதாரணத்திற்கு பாருங்க, நம்ம பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க. இப்ப பிள்ளைங்கள்ட்ட சில கேள்வி கேட்போமா? ஸ்கூல்ல எல்லாம் எக்ஸாம் எழுதினீங்களாப்பா? எழுதுனீங்களா? சரி. ஹோம் ஒர்க்லாம் பண்றீங்களா? சரி. இப்ப நீங்க ஒரு ஹோம் ஒர்க் பண்றீங்க, வீட்டுல உட்காந்து ஒரு ஹோம் ஒர்க் எழுதிட்டு போறீங்க. அடுத்த நாள் உங்களுடைய டீச்சர்கிட்ட போய் காமிக்கும் போது அந்த ஹோம்ஒர்க் அவங்க சைன் பண்ணிட்டு வெரி குட்னு போடணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்ல நீங்க எழுதுன ஹோம்ஒர்க் எல்லாம் ஒரே கிராஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? என்ன ஆசைப்படுவோம்? என்ன போடணும்? வெரி குட்னு போடணுமா? ஏன் கிராஸ் பண்ணிட்டாங்களா என்ன? தப்புன்னு சொல்லி ஒரேடியா கிராஸ் போட்டுட்டாங்க, இதை ஏத்துக்க முடியாதுன்ட்டாங்க. அப்ப நம்ம என்ன செய்வோம்? வருத்தப்படுவோமா? நல்லா கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கை வலிக்க பேனா வச்சு எழுதி எல்லாம் எழுதி விளையாட கூட போகாம ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டு வந்தா ஒரே அடியா என்ன செஞ்சுட்டாங்க, கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் வருத்தப்படுவோம் தானே. சரி, அதே மாதிரி பெண்கள் இருக்கிறீங்க. கணவர் என்ன செய்யறாரு? வெளிநாட்டுல இருந்து உள்ளூருக்கு வந்திருக்கிறாரு, லீவுல வந்திருக்கிறாரு. இல்லையா உள்ளூர்ல இருக்கிறாங்கன்னு வைங்க, வேலைக்கு போயிட்டு வராருன்னு வைங்க. நாம என்ன செய்வோம்? நல்லா நம்முடைய கணவர் நம்மளை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா ருசியா சமைச்சு யூடியூப்ல அது மெட்ராஸ் சமையல் சேனலு, அந்த சேனல் இந்த சேனல் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன செய்வோம்? நிறைய அப்படியே வெரைட்டி வெரைட்டியா ஃபுட்டெல்லாம் செஞ்சு கொண்டு போய் செஞ்சு கொண்டு போய் வைப்போம். அதை சாப்பிட்டுட்டு கணவர் நம்மளை பாராட்ட வேண்டும் என்று ஆசைப்படுவீங்களா? என்ன சாப்பாடை செஞ்சிருக்கிற அப்படின்னு கணவர் நம்மளை திட்டணும்னு ஆசைப்படுவோமா? சும்மா சொல்லுங்க, எல்லாம் எதாவது ஆசைப்படுவோம். நம்ம சாப்பாட்டுல உப்பை கூட போட்டிருந்தாலும் நம்முடைய கணவரை பொறுத்து கொண்டு நம்மளை பாராட்டணும், நம்மளை ஒருபோதும் திட்டிடக்கூடாது அப்படிதான் எல்லாரும் நம்ம ஆசைப்படுவோம். அப்ப நாம என்ன ஆசைப்படுறோம்னா, இந்த உலகத்துல உங்க சின்ன பிள்ளைங்க ஆசைப்படுறாங்க, நேரத்தை ஒதுக்கி அவங்க ஹோம்ஒர்க் எழுதிட்டு போனாங்கன்னா அதை ஏற்றுக்கொண்டு பாராட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கல்ல. அந்த மாதிரி நம்மளும் சமைக்கிறோம், எல்லா வேலையும் செய்யறோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்முடைய கணவராக இருக்கலாம், நம்முடைய பிள்ளையாக இருக்கலாம், அது நம்முடைய பெற்றோர்களாக இருக்கலாம், அவங்களும் நம்மளை பாராட்டணும்னு ஆசைப்படுறோம். இப்ப உலகத்துல இதையெல்லாம் ஆசைப்படக்கூடிய நாம உலகத்துல வெறும் நூறு மார்க்குக்காக தான் படிக்கிறோம், சரிங்களா? உலகத்துல நாம் என்ன செய்யறோம்? இந்த உடல்ல உயிர் உயிர் இருக்க வேண்டும் என்பதற்காக பசிக்காக தான் சாப்பிடுறோம். அப்ப அந்த விஷயத்திலேயே அவ்வளவு பாராட்டி நாம் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, மறுமை நாளில் நாம் இறைவனை சந்திப்பதற்காக சொர்க்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக இங்க எவ்வளவு இபாதத்தை செய்யறோம். நேரத்தை ஒதுக்கி நாம தொழுகிறோம், சம்பாதிக்கின்ற பொருளாதாரத்துல ஒரு பகுதியை நாம தான தர்மங்கள் செய்கிறோம், உறவை பேணி வாழ்றோம். உறவை பேணி வாழ்வதெல்லாம் இந்த உலகத்துல சாதாரண விஷயம் இல்லைங்க.
எல்லாம் ஒவ்வொரு உறவும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. இவங்க முன்ன நல்லா இருந்துக்கிட்டு பின்ன ஒரு மாதிரி பேசுவாங்க. சில நபர்கள் நமக்கு எப்படியாச்சும் ஒரு தீங்கிழைக்கலாம் என்று நினைப்பாங்க. உறவை பேணுவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அப்ப இறைவன் சொல்லி இருக்கிறான் என்பதற்காக நம்ம உறவை பேணி வாழ்றோம். அதே போன்று திரும்ப இந்த உலகத்துல எத்தனையோ பொழுதுபோக்குகள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு திருமறை குர்ஆனை நாம் ஓதுகிறோம். உலகத்துல எவ்வளவோ மனப்பாடம் பண்ணலாம்ல, அதையெல்லாம் விட்டுட்டு திருமறை குர்ஆனை நாம மனப்பாடம் பண்றோம் அழகான முறையில. இன்னைக்கு சினிமா பாட்டுகள் எவ்வளவோ வந்துருச்சு. அந்த சினிமா பாட்டையெல்லாம் விட்டு விட்டு திருமறை குர்ஆனை அழகான முறையில தஜ்வீதோடு ஓதுவதற்கு பயிற்சி எடுக்கிறோம். எத்தனையோ பயான்களை கேட்கிறோம். இதையெல்லாம் நாம செய்யக்கூடிய நாம என்றைக்காவது நான் தொழக்கூடிய தொழுகைக்கு இறைவன் என்னை மறுமையில் பாராட்ட வேண்டும், நம்ம சமைக்கக்கூடிய சமையலுக்கு கணவன் என்னை பாராட்டணும்னு ஆசைப்படுற நாம இறைவனுக்காக தொழக்கூடிய நாம என்னுடைய தொழுகையை பார்த்து விட்டு மறுமையில் இறைவன் என்னை பாராட்ட வேண்டும், அழகான கூலியை தர வேண்டும் அப்படின்னு என்னைக்காச்சும் நம்ம ஆசைப்பட்டிருக்கிறோமா? நம்ம எத்தனையோ நோன்பு வைக்கிறோம். என்னுடைய நோன்பை பார்த்து விட்டு, என்னுடைய கட்டுப்பாட்டை பார்த்து விட்டு, என்னுடைய அந்த தியாகத்தை பார்த்து விட்டு இறைவன் எனக்கு முழுமையான கூலியை தர வேண்டும் அப்படின்னு என்னைக்காச்சும் ஆசைப்பட்டிருக்கிறோமான்னு கேட்டா இல்லவே இல்லை. தொழுதோமா, ரெண்டு துவா செஞ்சோமா, அப்படியே எந்திரிச்சு போயிடுறோம். நோன்பு வச்சோமா, நோன்பு திறக்கிற நேரத்துல ஏதாவது இஃப்தார் நேரத்துல ஏதாச்சும் நம்ம சாப்பிட்டோமா, அதுல உலக ரீதியான பிரார்த்தனையை கேட்டோமா, அப்படியே நம்ம கடந்து போயிடுறோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்மை விட தக்குவாதாரியானவர்கள், நம்மை விட இறையச்சத்தில் உயர்ந்தவர்கள், நம்மை விட கொள்கையில் உறுதியானவர்கள், அல்லாஹ்விற்கு ஒரு பொழுதும் இணை கற்பிக்காதவர்கள், ஷைத்தானுடைய ஊசலாட்டத்திற்கு கட்டுப்படாதவர்கள். அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது இறைவனுடைய திருப்திக்காக ஒவ்வொரு அமல்களையும் செய்யும் பொழுது அவர்கள் செய்த துவா என்ன தெரியுமா? ரப்பனா தகப்பல் மின்னா, என் இறைவா என்னிடமிருந்து இதை கபுல் செய்து கொள்வாயாக. எப்படிப்பட்ட அருமையான துவான்னு பாத்தீங்களாங்க. இந்த துவாவை நம்முடைய வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு ரெண்டு ரக்காத்து நாம சுன்னத்தாக நஃபீலாக கடமையான தொழுகையை தொழுறோம்னு வைங்களேன், தொழுது முடித்ததற்கு பின்பாக ரப்பனா தக்கப்பல் மின்னா, யா அல்லாஹ் உனக்காக என்னுடைய வீட்டு வேலையை விட்டுட்டு நான் தொழுது இருக்கிறேன் யா அல்லாஹ், உனக்காக என்னுடைய வியாபாரத்தை விட்டு விட்டு நான் தொழுகைக்கு வந்திருக்கிறேன் யா அல்லாஹ், உனக்காக என்னுடைய தூக்கத்தை விட்டு விட்டு நான் தொழுகைக்கு வந்திருக்கிறேன் யா அல்லாஹ், இதை என்னிடமிருந்து கபுல் செய்து கொள்வாயாக. என்னைக்காச்சும் நம்ம பிரார்த்தனை செஞ்சிருக்கிறோமா? ரமலான்ல நோன்பு வைக்கிறோம், சுன்னத்தாக நோன்பு வைக்கிறோம். அந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல ரப்பனா தக்கப்பல் மின்னா, என் இறைவா என்னிடமிருந்து இதை கபுல் செய்து கொள்வாயாக. அந்த துவாவை நம்ம என்னைக்காச்சும் கேட்டிருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த உலக ரீதியான விஷயங்கள்ல பிறர் என்னை பாராட்ட வேண்டும், அதற்குரிய கூலியை நான் பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நாமே இறைவனுக்காக நாம் அமல்கள் செய்யும் பொழுது அதை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நாம ஆசைப்பட்டதே இல்லை.
ஏன் அந்த ஆசை வரல? இப்ராஹிம் நபியினுடைய வரலாறை நாம சரியாக உள்ளத்துல பதிய வைக்கல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காபத்துல்லாவை மீண்டும் புதுப்பித்து கட்டியதற்கு பின்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இணைந்து கேட்ட இந்த துவா. அப்ப இந்த துவாவை நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நேரத்திலும் கேட்கும் பொழுது அந்த இபாதத்துல இஹ்லாஸ் தானாக வந்துடும். பொதுவாகவே ஷைத்தான் என்ன தெரியுமா, ஒரு அமலை செய்வதற்கு நாம் யோசிக்கக்கூடிய நேரத்துல இஹ்லாஸ் நம்முடைய உள்ளத்துல இருக்கும். ஆனா அந்த அமல்களை செய்யக்கூடிய அந்த நொடி பொழுது நேரம் இருக்குது பாருங்க, அந்த நொடி பொழுது நேரத்தை உள்ள பூந்து இஹ்லாஸை கெடுத்துருவோம். இப்ப பாருங்களேன், ஒரு கும்பகோணத்துக்கு நம்ம போறோம்ல, ஒரு கடத்தருக்கு நாம ஒரு பொருள் வாங்குறதுக்காக போறோம். யாராச்சும் ஒரு ஆள் நம்மள்ட்ட ரொம்ப சாப்பிடாம சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, தர்மம் செய்யுங்கன்னு கேட்கறாங்க. அல்லது வீட்டுக்கே அந்த முசாபர்கள்லாம் வீட்டுக்கு வராங்கல்ல, யாராச்சும் ஒரு ஏழை ஒரு மிஸ்கின் வீட்டுக்கு வராரு, அவருக்கு ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் நம்ம தர்மம் செய்யறதுக்காக அந்த பொருளாதாரத்தை எடுக்கும் பொழுதெல்லாம் இஹ்லாஸ் இருக்கும். அதை கொடுக்கக்கூடிய அந்த நொடி பொழுது இருக்கு பாருங்க, யாராச்சும் நம்மளை பார்க்க பாக்குறாங்களா கொடுக்கறத அப்படின்னு சைத்தான் பார்க்க வைப்பான். நம்ம கொடுக்கிற நேரத்துல சைத்தான் பார்க்க வைப்பான், பக்கத்துல பார்த்துட்டாரு பா நம்மள வந்து அஹ் தான தர்மம் எல்லாரும் பேசணும், நம்மள மாதிரி யாராச்சும் வள்ளல் உண்டான்னு பேசணும் அப்படின்னு அந்த சிந்தனை ஏற்படுத்துவான் நொடி பொழுதுல. அந்த நேரத்துல இந்த துவாவை செய்து கொண்டு அந்த அமலை செஞ்சு பாருங்க. அஞ்சு ரூபாய் நீங்க சதக்கா கொடுங்க, ரப்பனா தக்கப்பல் மின்னா, யாரெல்லாம் இந்த ஐந்து ரூபாய் தர்மத்தை என்னிடமிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக. அந்த துவாவோடு சேர்த்து இந்த அமலை நாம் செய்யும் பொழுது அந்த அமல்ல இஹ்லாஸ் வந்துவிடும். அது தொழு தொழுகையா இருக்கலாம், ஓதிய குர்ஆனாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் குர்ஆன்ல ஒரு பக்கத்தை ஓதுறீங்க, ஓதி முடிச்சுட்டு ரப்பனா தக்கப்பல் மின்னா, யாரெல்லாம் இதை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். அப்ப இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவினுடைய சிறப்பை பார்த்தீங்களா, அல்லாஹ் அதை கபூல் செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, இஹ்லாஸோடு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பும் இருக்கிறது, ஷைத்தான் நம்முடைய இஹ்லாஸை கெடுக்காமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பும் நமக்கு இருக்கிறது. அப்ப நிறைய சிறப்புகள், நிறைய முன்மாதிரிகள் இந்த துவாவில் அடங்கி இருக்குது, சரிங்களா? அப்ப இந்த துவாவை நாம் என்ன செய்யணும், நாமளும் மனப்பாடம் செய்து கொண்டு நம்முடைய பிள்ளைங்களுக்கு நாம் என்ன செய்யணும், துவாவை நாம சொல்லிக் கொடுக்கணும். வெறுமனே மூன்றே மூன்று வார்த்தைகள் தான். ரப்பனா சொல்லுங்க, ரப்பனா தக்கப்பல் மின்னா, ரப்பனா தக்கப்பல் மின்னா, எங்கள் இறைவா எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக, சரிங்களா? இதுதான் அருமையான துவா. இந்த துவா என்ன செய்யலாம் இன்ஷால்லா மனப்பாடம் செய்து, அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட அதே துவாவை நாம என்ன செய்யணும், நாம அமல்கள் செய்யும் பொழுது அல்லாஹ் இன்ஷால்லா இந்த துவாவை கேட்கணும், சரிங்களா? இது ஒரு படிப்பினை. அடுத்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த பெற்றோர்கள் சந்திப்புல வந்து நாம இருக்கிறோமா, பிள்ளைங்களை மக்தப் மதரசாக்கு நாம அனுப்பிடுறோம்.
அனுப்பிட்டு இப்ப என்னோட பிள்ளை சரியா தொழ மாட்றான், குர்ஆன் ஓத மாட்றான், என்னுடைய பிள்ளை அந்த கற்றுக் கொடுக்கக்கூடிய துவாக்களை எல்லாம் மனப்பாடம் பண்ணிடுறான், ஆனா காலப்போக்கில் மறந்துடுறான், அதை சரியான முறையில கடைபிடிக்கிறது இல்லை அப்படின்னு எல்லா பெற்றோர்களுக்கும் வருத்தம் இருக்கிறது. அதற்கு காரணம் யார் தெரியுமா? நம்முடைய பிள்ளைகள் சரியாக அந்த மதரசாவில் பயின்ற அந்த பாடம் நம்முடைய பிள்ளைங்களுக்கு சரியான முறையில பயனளிக்காததற்கு அடிப்படை முக்கிய காரணம் யாருன்னா பெற்றோர்கள் தான். ஏன் பெற்றோர்களை காரணம் சொல்றோம் தெரியுமா? அது காரணத்தை நானே சொல்ல விரும்பல, அதை நீங்களே இப்ப சொல்லுவீங்க பாருங்க. இப்ப சொல்லுங்க பாப்போம், இந்த யாராச்சும் ஒரு ஆள் இல்ல எல்லாருமே வச்சுக்கோங்க, பொதுவாக வச்சுப்போமே, என்னுடைய பிள்ளை பள்ளிக்கூடத்துல இத்தனாவது வகுப்பு தான் படிக்கிறான் அப்படின்னு தெரியும், யார் யாருக்கெல்லாம் தெரியும்? பெற்றோர்கள்லாம் கை தூக்குங்க பார்ப்போம். என் புள்ள மூணாவது படிக்கிறாங்க, என் புள்ள நாலாவது படிக்கிறான், அவன் எத்தனாவது படிக்கிறாங்கிறது யார் யாருக்கெல்லாம் தெரியும்? கை தூக்குங்க பார்ப்போம். சும்மா கை தூக்குங்க. இல்ல வயசானவங்களா இருந்தாலும் பேர பிள்ளைய வச்சுக்கோங்க, என் பேர புள்ள எத்தனாவது படிக்கிறான், சும்மா கை தூக்குங்க. சரி, இத்தனை பேருக்கு தெரியுதா? இப்ப பாருங்களேன், இப்ப என்னுடைய பிள்ளை மக்தப் மதரசாவுக்கு நம்ம எல்லாம் அனுப்பி வச்சிடுறோம். எஸ்ஆர்எல் குர்ஆன் ஓதக்கூடிய பிள்ளை, என்னுடைய பிள்ளை எஸ்ஆர்எல் குர்ஆன்ல இத்தனாவது பக்கம் தான் ஓதிட்டு இருக்கிறான் அப்படின்னு யாருக்கு தெரியும்? எஸ்ஆர்எல் குர்ஆன்ல மொத்தம் எத்தனை பக்கம் இருக்குன்னு தெரியுமா எல்லாருக்கும்? சரி, எஸ்ஆர்எல் குர்ஆன்ல என் பிள்ளை பத்தாவது பக்கம் ஓதிட்டு இருக்கிறான், இன்னைக்கு பன்னெண்டாவது பக்கத்தை போய் ஆசிரியர்கிட்ட சொல்லிட்டு அடுத்து பதினொ பதிமூணாவது பக்கத்துக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? அந்த மாதிரி என் புள்ள குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறான்னு வைங்க, குர்ஆன்ல மொத்தம் முப்பது ஜுசு இருக்குது. மார்க்கத்துல அந்த பிரிவுங்கிறது இல்ல, ஜுசுங்கிற அந்த பிரிவு இல்ல. ஒரு பேச்சுக்கு வச்சுப்போமே, குர்ஆன்ல முப்பது ஜுசு இருக்குது. என் புள்ள குர்ஆன் தொடங்குனது தெரியும், ஆனா குர்ஆன் தொடங்கி என் புள்ள எனக்கு இத்தனாவது ஜுசு ஓதிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எத்தனை பேர் தெரியுதுங்களா? அப்ப உலக படிப்பை படிக்கும் போது அவன் எத்தனாவது படிக்கிறான், எந்த ஸ்கூல்ல படிக்கிறான், இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறானா தமிழ் மீடியத்துல படிக்கிறானா, எல்லா தகவலும் தெரிஞ்சிருக்கிறோம். ஆனா மதரசாவுக்கு அனுப்பக்கூடியவங்க என் பிள்ளை எஸ்ஆர் குர்ஆன்ல இத்தனாவது பக்கம் ஓதுறான் அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியல தெரியல. குர்ஆன் ஓதக்கூடிய பிள்ளைங்கள்ல எத்தனை ஜுசு தான் என் பிள்ளை ஓதுறான் அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியுது? அது கூட நமக்கு தெரியல. அப்ப ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பெற்றோர் சந்திப்பு வைக்கிறாங்களா? இப்ப இந்த பெற்றோர் சந்திப்புல இருந்து நீங்க ஆரம்பிச்சிடணும். ஆசிரியர்கிட்ட நீங்க கேட்டுடணும், என் பிள்ளை இப்ப எத்தனை ஜுசு ஓதிக்கிட்டு இருக்கிறான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்த ஆறு மாதம் கழித்து ஒரு பெற்றோர் சந்திப்பு வைக்கிறாங்கன்னு வைங்க, இல்ல மாசம் மாசம் வைக்கிறாங்கன்னு வைங்க, சில இடத்துல மூணு மாசத்துக்கு வேற வைப்பாங்க. அப்ப ஒரு பெற்றோர் சந்திப்புக்கும் இன்னொரு பெற்றோர் சந்திப்புக்கும் இடையில என் பிள்ளை எத்தனை ஜுசுவை தாண்டி வந்திருக்கிறான், என் பிள்ளை எத்தனை எவ்வளவு குர்ஆனை ஓதி இருக்கிறான் அப்படிங்கறத நாம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் அதை நாம சரியான முறையில கண்காணிக்க ஆரம்பித்து விட்டால் பிள்ளைங்க சரியான முறையில ஓதுவாங்களா இல்லையா?
பிள்ளைங்க சரியான முறையில படிப்பாங்களா இல்லையா? இப்ப மதரசாக்கு வந்தா ஆசிரியர்கள் கேட்கறாங்க, வீட்டுக்கு போனா அத்தாவும் அம்மாவும் கேட்கறாங்க. அப்ப நம்ம கரெக்டா இருக்கணும் அப்படிங்கறதுல பிள்ளைங்க கரெக்டா வந்துருவாங்க. அப்ப அந்த அடிப்படையில ஆசிரியர்கள் சரியாக கண்காணித்தாலும் கூட பெற்றோர்கள் பக்கம் அந்த குறை ஏற்படுகின்ற காரணத்தினாலதான் பிள்ளைங்கள் அலட்சியமாயிடுறாங்க. அப்ப பிள்ளைங்க என்ன பிள்ளைங்கள்ட்ட நம்ம பேசும்போது என்ன செய்யணும்னா, மார்க்க ரீதியாக எல்லா விஷயங்களையும், அது தொழுகையாக இருக்கலாம், இன்னும் பிற விஷயங்களாக இருக்கும் பொழுது எல்லா செய்திகளையுமே பிள்ளைங்கள்ட்ட நம்ம அடிக்கடி நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சோம்னு வைங்களேன், பிள்ளைகள் என்ன செஞ்சிருவாங்கன்னா சரியான முறையில் என்ன செஞ்சிருவாங்க, கடைபிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கேட்டீங்கன்னா, ஒரு நன்மையான காரியத்தை நீங்க செய்ய போறீங்கன்னு வைங்களா, அந்த பிள்ளைகளை வைத்து நீங்க செய்ய வைக்கணும். அப்பதான் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன செய்யும்னா அதனுடைய சிறப்பு உங்களுக்கு புரியும். இப்போ உதாரணத்திற்கு பாருங்க, ஜும்மா தொழுகைக்கு எல்லாம் குடும்பத்தோட வரீங்க, பள்ளிக்கு தொழுகைக்கு வரீங்கன்னா, இப்போ நாம ஜும்மாவுக்கு வாலி வசூல் பண்ணுவாங்க. எல்லாரும் நாம நம்முடைய பங்களிப்பை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது, நூறு ரூபாய், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பொருளாதாரத்தை அந்த வாலி வசூல்ல கொடுக்குறோமா? அதை நாம கொடுக்கறதுக்கு முன்னால நம்முடைய பிள்ளைங்களுடைய கையில கொடுத்து நீ அதை கொடுப்பா அப்படின்னு சொல்லி பாருங்களேன், அந்த பிள்ளைங்களுக்கு தானாக அந்த தர்மம் செய்யக்கூடிய பழக்கம் வந்துடும். வீட்டுக்கு முசாபருங்க, அந்த மிஸ்கின்கள் வராங்களா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆடை கொடுக்க விரும்புறீங்க, சாப்பாடு கொடுக்க விரும்புறீங்க, இல்ல பொருளாதாரத்தை கொடுக்க விரும்புறீங்க, எதை கொடுத்தாலும் பிள்ளைங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து நீ கொடுப்பா அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்ப அவங்கள்ட்ட நீங்க அதை கொடுக்கும் போது அவங்க என்ன செய்வாங்க, நமக்காக துவா செய்வாங்களா? அப்படி துவா செய்யக்கூடிய நேரத்துல அந்த பிள்ளைங்க அதை உணர்வாங்க. இப்ப அவங்க கஷ்டப்படக்கூடியவங்களா இருக்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு அதை கொடுக்குறோம், கொடுக்கும் போது அவங்க சந்தோஷப்படுறாங்களே, அவங்க நமக்காக துவா செய்யறாங்களே அப்படின்னு சொல்லி அது உள்ளத்தில் பதியும். புரியுதுங்களா? அந்த பிள்ளைங்களுடைய உள்ளத்துல ஆழமாக அந்த பிஞ்சு உள்ளத்துல எது பதியுதோ அதுதான் அவனுடைய வாழ்க்கை முழுக்க நடைமுறையில் இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இது போன்ற எந்த நல்ல காரியங்களை நீங்க பிள்ளைங்களுக்கு நீங்க இப்படி சொல்லி கொடுத்தாலும் பிள்ளைங்களை அதை தானாக என்ன செய்வாங்க, கடைபிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு நம்ம நிறைய இடத்துல பார்க்கிறோம், இப்படி நாம் பிள்ளையை வளர்த்தால் இதுதான் சதக்கத்துல் ஜாரியா, நிலையான தர்மம் சொல்றாங்க பாருங்க. அந்த நிலையான தர்மத்தை குறித்து நபிகள் நாயகம் சொல்லும் பொழுது தனக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய பிள்ளை, துவா செய்யக்கூடிய பிள்ளையாக நம்முடைய பிள்ளை வரணும்னா இந்த வழிமுறை நீங்க கண்டிப்பா கடைபிடிக்கணும். ஏன் தெரியுமா? நீங்க நம்ம நிறைய பேரை பார்க்கிறோம், கொஞ்சம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல இருந்து கொஞ்சம் சாலிகானவங்களா இருந்து நம்முடைய வாழ்க்கையில கூட பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில கூட நிறைய பேர் என்னுடைய பழக்க வழக்கங்கள்ல பார்ப்பேன். சில இடங்கள்ல நல்ல நன்மையான காரியத்தை செய்வாங்க, செய்து விட்டு கண் கலங்குவாங்க. ஏன்பா நல்ல காரியத்தை தானே செஞ்சீங்க, ஏங்க கண் கலங்குறீங்க அப்படின்னு கேட்டா, இது இல்லைங்க, இந்த இந்த ஒரு வழிமுறையை, இந்த ஒரு இபாதத்தை எனக்கு சொல்லி கொடுத்தது என் அத்தா தாங்க. இதை செய்யும் போது என்னுடைய தந்தை எனக்கு நினைவுக்கு வந்துட்டாரு.
அப்படியே நல்ல காரியத்தை செய்யும் போது அங்க அத்தாவை நினைவு கூர்றாங்க பாருங்க. அந்த மாதிரி நல்ல காரியத்தை செய்யும் பொழுது அங்க அம்மாவை நினைவு கூர்றாங்க பாருங்க. அந்த பிள்ளைங்கள் அந்த ஸ்பாட்ல என்ன செய்வாங்கன்னா அந்த அத்தாவுக்கும் அம்மாவுக்கும் துவா செய்வாங்க. நீங்கள் தர்மம் செய்யக்கூடிய பிள்ளையா பிள்ளைய உருவாக்கிட்டீங்கன்னா நீங்க மரணிச்சிருவீங்க. உங்களுடைய பிள்ளை வளரக்கூடிய நேரத்துல நீங்கள் செய்து கொடு நீங்க சொல்லிக் கொடுத்த அந்த துவாவை அவன் ஓதக்கூடிய நேரத்துல உங்க நினைவு அவனுக்கு தானாக வரும். அப்படி தானாக வரக்கூடிய நேரத்துல கண் கலங்கி உங்களுக்காக அவன் அல்லாஹ் இடத்துல துவா செய்வான் பாருங்க. அந்த துவா அல்லாஹ் இடத்துல கண்டிப்பாக கபூல் செய்யப்படும். அப்ப அந்த மாதிரி துவா செய்யக்கூடிய சதக்கத்துல் ஜாரியாவான நிலையான தர்மத்தை பெற்றுத்தரக்கூடிய அந்த ஒரு வழிமுறையை நாம் எதிர்பார்த்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் இந்த பயான்ல நாம அறிந்து கொண்ட எல்லா செய்திகளையும் என்ன செய்யணும், முதல்ல பிள்ளைகள் சரியான முறையில வளரணும்னா பெற்றோர்கள் அதை முதல்ல கடைபிடிக்கணும். அப்ப அந்த அடிப்படையில சிரமம் தான். இத்தனை ஆண்டுகளாக குர்ஆன் வசனங்களை மனப்பாடம் பண்ணியிருக்க மாட்டோம், இத்தனை ஆண்டுகளாக துவாக்களை மனப்பாடம் பண்ணியிருக்க மாட்டோம், இத்தனை ஆண்டுகளாக துவாக்களை ஓதி நாம ஓத வேண்டிய அந்த சந்தர்ப்பங்கள்ல ஓதாம இருந்திருப்போம். ஆனால் பிள்ளைகளை சரியான முறையில வளர்க்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையை உள்ளத்தில் ஆழமாக பதிந்தவர்களாக இனி வரக்கூடிய காலத்துல செய்யறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அந்த சிரமத்தோடு கஷ்டத்தோடு அதை நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா அதனுடைய பிரதிபலன் என்பது இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அதை விட சிறந்ததாக இருக்கும். சரிங்களா? அப்ப அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொண்ட எல்லா செய்திகளையும் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.